நம் ஆதி பெற்றோரின் மனதில் சாத்தான் குழப்பத்தை ஏற்படுத்தி அவர்களை ஏமாற்றினது போலவே உலகத்தின் வரலாற்றின் இறுதி நாட்களிலும் இதே போல தந்திரமாக செயல்படுவான். கிறிஸ்துவின் நாட்களிலும் அப்படித்தான் செயல்பட்டான். உங்களுக்கு யாரை விடுதலை செய்ய வேண்டும், பரபாசையா அல்லது இயேசுவையா என்று குழப்பத்தை ஏற்படுத்தினான். பரபாஸ் என்பவன் சாத்தானின் பிரதிநிதியாயிருந்தான். அவன் பெரிய தீங்குகளை செய்திருந்து கொலை கொள்ளையின் மூலமாக தன் கைக்கு வருவதெல்லாம் தனக்கே சொந்தம் என்று எண்ணியிருந்தான். சாத்தானால் தூண்டப்பட்டு கொடுமைகளை செய்த அவன் தன்னை கிறிஸ்து என்று அழைத்து கொண்டு தனக்கு இறை அதிகாரம் இருப்பதாகவும் தேசத்தில் வித்தியாசமான ஒரு ஒழுங்கை ஏற்படுத்த போவதாகவும் கூறிக்கொண்டான். இந்த கள்ள கிறிஸ்து பரலோகத்தில் சாத்தான் செய்த காரியத்தை பூமியில் செய்து வந்தான். சாத்தானும் பரலோக தேவனின் அதிகாரத்திற்கு பேராசைப்பட்டு அது கிடைக்காததால் நம் ஆதி பெற்றோரை ஏமாற்றி வஞ்சித்து இந்த உலகம் தனக்கே உரியது என்றும் உரிமை பாராட்டினான். இந்த உலகத்தில் பாவம் தொடர வேண்டும் என்றும் உலக மக்களின் வணக்கம் தனக்கு வேண்டும் என்றதாலும் அவர்களை சிலை வழிபாட்டிற்குள்ளும் தள்ளினான். கிறிஸ்துவின் நாட்களில் தேவகுமாரனை நிராகரித்துவிட்டு பரபாசை தெரிந்து கொள்ளும்படி மக்களை தூண்டினது போலவே உலகத்தின் இறுதி நாட்களில் உள்ள தேவ ஜனங்களையும் வஞ்சிப்பான். ஆகையால் நாம் வஞ்சிக்கப்படாமல் தேவனிடமிருந்து நம்மை பிரிக்கக்கூடிய பரபாசுகளாக எதுவாக இருந்தாலும் அவைகளை நம்மிடமிருந்து விலக்கிவிட்டு தேவாதி தேவனையே தெரிந்து கொள்ள எச்சரிக்கையோடு இருப்போம்.